ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து ஒரு இபாதத்தை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய விதியை, அதாவது தலையெழுத்தையே மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே ஏன் நம்மளுடைய நிலைமை இப்படியே இருக்குது, நமக்கு மாறவே மாறாதா, எப்பதான் நமக்கு நல்லது நடக்கும், எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, நாமளும் எல்லா இபாதத்தும் செய்கிறோம், ஆனால் நமக்கான நல்லது கிடைக்க மாட்டேதே அப்படிங்கக்கூடிய கவலையோடு இருப்போம்ல, அந்த விதியையே மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இதை ஓதி விதியே மாறி இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி அவர்களுடைய விதி மாறி இருக்கு. அதே மாதிரி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி அவர்களுடைய விதி மாறி இருக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி அவர்களுடைய விதி மாறி இருக்கு. அதே போல அல்லாஹ் நம்மளுடைய விதியும் மாத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த மாதிரி 4 நபிமார்கள் ஓதி அவர்களுடைய விதியை மாற்றிய துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒவ்வொரு துவாவையும் நீங்க பாத்தீங்கன்னா 11 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். மொத்தமா 4 நம்ம பார்க்க போறோம். நம்ம ஒன்னொன்னா கையோட ஓதிவிட்டே போகலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன அமல் தான், ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இதை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க தனியா உட்காந்து அதை செய்யறது அப்படிங்கிறது சில நேரம் நம்மளால செய்ய முடியும், செய்யாமலும் போயிடலாம். அதனால நம்ம கையோட அமல் செய்து அந்த பலனையும் நன்மையும் நம்ம பெற்றுக்கொண்டு போகலாம். அனைவரும் ஒட்டுக்கா சேர்ந்து செய்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். இப்ப முதல் துவா ஓதலாம். இந்த துவா பாத்தீங்கன்னா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவோ கஷ்டத்துல இறை கொள்கையை எத்தி வைத்துட்டு இருந்த போது பல வருடங்கள், கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் எத்தி வைத்தும் கூட அந்த மக்கள் கேட்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அவர்களுடைய விதியே மாத்துறான். அவர்களை என்ன பண்றான், அங்கிருந்து அப்படியே புறக்கணிக்கக்கூடிய மக்கள்கிட்ட விட்டு அல்லாஹ் அந்த சரியாக இருக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய மக்களை மட்டுமே ஏத்தி அவர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் அல்லாஹ் இடம் மாற்றுகிறான். அப்போது ஓதப்பட்டது இந்த துவாதான். இதை ஓதுங்க, உங்களுடைய இந்த கஷ்டமெல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அந்த ஹைருல் முன்சிலீன். அப்படின்னா இறைவா, நீ மிகவும் பாக்கியம் உள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, 11 முறை இப்போ ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த துவா பார்க்கலாம். வாங்க ஓதலாம். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அந்த ஹைருல் முன்சிலீன். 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 ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அந்த ஹைருல் முன்சிலீன்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இரண்டாவது துவா. இது யாரோடையதுன்னு பார்த்தீங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையது. அவர்கள் எப்படி இருந்தாங்க? நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப நோய்வாய்ப்பட்ட மனிதர்ல அவர் தான் வந்து முதலானவராக இருந்திருக்காங்க. அதுலேயும் நபிமார்களாக இருந்து கூட அவர் அவ்வளோ ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து பார்த்தா அவர்களுடைய இருதயத்தை தவிர மற்ற எல்லா உறுப்புகள்லையுமே வந்து பாதிக்கப்பட்டு சீ வழிஞ்சு புழுகெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சாமா. அந்த அளவுக்கு நோயில இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த விதியே மாத்தி அப்படியே சிஃபாவை கொடுத்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை கொடுத்து அல்லாஹ் வந்து அந்த நிலைமையை மாற்றியதுவானா அது இதுதானாமா. ரப்பி இன்னி மஸ்ஸனியல் ரூ வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். அப்படின்னா என்னுடைய ரப்பே, என்னை ஒரு துன்பம் தொட்டு விட்டது, நீயே கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவனாக இருக்கிறாய் அப்படின்னு ஓதியிருக்காங்க. இதை 11 முறை ஓதுங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வந்து உங்கள் விதியை மாத்துவான். ரப்பி இன்னி மஸ்ஸனியல் ரூ வ அன்த அர்ஹமர் ராஹிமீன். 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா. அவர்கள் என்ன பண்ணாங்க? அவங்க வந்து மீன் வயிற்றுக்குள்ள போறாங்க. அப்படி வந்து மீன் வயிற்றுக்குள்ள போனதோட என்ன ஆயிருக்கும்? அவர்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். அதோட அவங்களுடைய நிலைமையே மாறி இருக்கும். ஆனா அந்த விதியை மாத்தி அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து அவர்களை வெளியேற்றி அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த துவா இந்த துவா தான். அதே மாதிரி யாரெல்லாம் இதை ஓதுவார்களோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்களுடைய விதியையும் நம்ம மாத்துவோம், அவர்களுடைய வாழ்க்கையும் நம்ம மாத்துவோம். சோதனைகள்ல இருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து எப்படி நம்ம யூனுஸை காப்பாற்றினோமோ அதே மாதிரி காப்பாற்றுவோம்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல வாக்களித்ததாக இது இருக்குது. அதுதான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இதை 11 முறை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா. அதுவும் அந்த துவா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய துவா, எல்லா தேவைக்குமே பொருந்தக்கூடிய துவான்னு சொல்லலாம். ஏன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாராக இருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஃபிரௌனுடைய மாளிகையிலிருந்து தப்பிச்சு வந்து வரும்போதே வந்து தனிமையோட வராங்க. அவங்கள்ட்ட கையில ஒண்ணுமே இல்லை, அந்த நிலைமையில இருக்கிறாங்க, ஒரு ஃபக்கீராக இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த துவாலேயே அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, யா அல்லாஹ் நான் வந்து ஃபக்கீராக இருக்கிறேன், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் நம்மளிடத்துல எதுவுமே இல்லாட்டினாலும் சரி, நம்மளுடைய குடும்பமே இல்லாட்டினாலும் சரி, நம்மளிடத்துல செல்வமே இல்லாட்டினாலும் சரி, நம்ம என்ன பண்ண போறோம் அடுத்த நேரத்துக்கேன்னு தெரியாட்டினாலும் சரி, எல்லாத்தையும் மாத்தி அவர்கள் வெளியே வரும்போது அவங்க இன்னி என்ன நமக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கக்கூடிய நிலைமையில வந்தவங்களுக்கு வாழ்க்கையில தேவையான அனைத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அப்படியே அவர்களுடைய விதியை மாத்தினான். ஒரே நாள்ல ஏழையாக இருந்த அவர்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்து, திருமண வாழ்க்கையை கொடுத்து, ஒரு குடும்பத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் அவர்களுக்கு வந்து ஒரு வேலையை கொடுத்து, வருமானத்தை கொடுத்து, இருக்க இடத்தை கொடுத்துன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாட்டினா கூட எல்லாவற்றையும் கொடுத்து நம்மளுடைய தலையெழுத்தையே மாத்தி நம்மளுடைய விதியே திருத்தி உயர்த்தக்கூடிய ஒரு துவாவாக இருந்துச்சு. அதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. யா ரப்பே, நான் உன்னிடத்துல நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதையுமே கேட்கிறேன், நிச்சயமாக நான் வந்து ஃபக்கீராக இருக்கிறேன், ஏழையாக இருக்கிறேன், அதனால நீ எனக்கு எல்லா உதவியும் செய்யின்னு அர்த்தம். இப்ப இந்த துவாவை 11 முறை ஒதிக்குங்க. ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர், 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 ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் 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 ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அப்போ மொத்தமாக நம்ம வந்து 4 நபிமார்கள் ஓதிய 4 துவாக்கள் ஓதிருக்கோம். 11 முறை ஓதிருக்கோம். கடைசியாக நீங்கள் சலவாத் ஓதி முடிச்சுக்கோங்க. எந்த சலவாத் வேணால் ஓதலாம். நம்ம சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கக்கூடிய சலவாத்தை ஒரு 3 முறை ஓதி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை முடித்துக் கொள்ளலாம். சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். ஏன்னா ஒரு சலவாத்து ஓதாத துவா நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால நம்ம 4 சிறந்த விதியை மாற்றக்கூடிய துவாவை ஓதியிருக்கோம். கடைசியில நம்ம சலவாத்தை ஓதி அதை நம்ம நிறைவும் செய்திருக்கோம். இப்போ உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விடத்துல நீங்க தனிமையில கேட்டுக்கொள்ளலாம். அது இல்லாம நம்ம இந்த கேட்ட ஒவ்வொரு துவாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடாமலே போதும், அல்லாஹ் நம்மளுடைய விதியை மாத்தி நமக்கு தேவையான நல்லதை கொடுக்கறதுக்கு போதுமானதாக இருக்கு. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. நம்ம டெய்லி இதே மாதிரி தான் ஒரு இபாதத் செய்து வருகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் செய்து வந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.